அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொழிற்சங்கத்தை சார்ந்த அர்ஜுனன் என்பவர் வெளிப்படையாக என்னுடைய குடும்பாவியை மட்டும் எரிக்க மாட்டோம், இளங்கோவினே உயிரோடு எரிப்போம் என்று சொல்லி அது தொலைக்காட்சிகளிலும் வந்திருக்கின்றது. அவர் மீது எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரை போலீஸ்காரர்கள் எடுக்கவில்லை. மக்களுக்கு இருக்கின்ற சந்தேகம் எல்லாம் இவர்கள் சொல்வதோடு நிற்க மாட்டார்கள், செய்வார்கள். ஏனென்றால் ஏற்கனவே தர்மபுரியில் 3 கல்லூரி இளம் பெண்களை பஸ்ஸிலேயே உயிரோடு எரித்தவர்களாயிற்று என்று சொல்கின்றார்கள். ஆகவே இவர்கள் உடனடியாக அர்ஜுனன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வளோதான். இதுமேல் நீங்கள் ஏதாவது கேட்கறதா தான் கேளுங்க.
சார், நீங்க பிரதமரையும் முதலமைச்சரையும் அதாவது கொச்சைப்படுத்தும் வகையில் பேசுனது சரின்னு சொல்றீங்களா?
எதுங்க?
இல்ல அவரை அதாவது
நான் சொல்லியதை அவர்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை.
இல்ல இல்ல நீங்க பேசுனது இந்த ஆடியோ இருக்கு.
ஆடியோ போடுங்க, ஆடியோ போடுங்க, ஆடியோ போடுங்க சார்,
அதாவது அதாவது இல்ல
இல்லை இல்லை இருங்க.
ஆடியோ போடுங்க, போடுங்க, ஆடியோ போடுங்கன்ற.
இந்த போடுறேன் சார். அதாவது இப்ப உங்க வீட்டிலேயே
நீங்கள் ஆடியோ போடுங்கன்ற என்ன பண்ண சும்மா அப்படி இருந்தீங்களா என்ன அர்த்தம்? ஆடியோ போடுங்க, எல்லாம் கேளுங்க.
இப்ப எல்லாரும் கேளுங்க.
என்ன இன்வெஸ்டிகேஷனா?
இன்வெஸ்டிகேஷன் சார், நீங்க பேசுறதெல்லாம் சரின்னு ஏத்துக்க முடியுமா?
இல்லை, நீ சொல், நீ கேட்கறதுல நான் சரின்னு ஒத்துக்க முடியுமா?
நீ சொல்றதை நான் கேட்கணுமா? நீ என்ன சொல்றது?
ஆமா, ஏங்க நீங்க பேசுறத முதல்ல
நீ என்ன சொல்றது?
நீங்க கேள்வி கேட்க
கேட்போங்க.
நீ என்ன சொல்றது?
வந்திருக்கீங்க இல்லையா, என்னோட அரசியல் விவாதம் பண்ண வரல நீ.
நான் கேட்கறதே கேட்டு போங்க.
வேணாம், இல்ல எங்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க என்ன
நீ நாங்களும் உரிமை இருக்கு.
சரி சொல்லு, இருங்க, சும்மா இருங்க சொல்றது.
பேசுறீங்களா?
நீங்க என்ன சொல்லுங்க,
இந்த ஆடியோ எல்லாம் கேளுங்க.
சத்தமா வைங்க.
அவ்வளவுதான் இருக்கு. இது வந்து பத்திரிகையாளர் கேளுங்கப்பா. இதை கேட்டு நீங்க பதில் சொல்லுங்க.
ஏன் நீ கேளு முதல்ல, ஏன் அவங்கள தூண்டி விடுற? நீங்க கேளுங்க.
இல்ல, அதாவது வயோதிகர்கள் காலத்துல 50 நிமிஷத்துல வேற ஒன்றும் நடந்து விட முடியாது அப்படின்னா என்ன அர்த்தம்? இதே
தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். அது ஏன் நீங்க சொல்ல மாட்டேன்றீங்க?
ஆமா, அது தவறு. அது என்ன அர்த்தம்? தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? தவறாக நினைக்காதீங்கன்னு தான் அர்த்தம்.
இப்போ நம்ம நம்ம உங்க இல்லத்துல வந்து ஒரு சகோதர சகோதரிகள் பேசிக்கிட்டாங்கன்னா நீங்க பேசின அர்த்தத்தை எடுத்துக்கலாமா?
நீங்க ஏன் Jayalalithaa சோனியா காந்தியை கண்ணாமண்ணு பேசுறியா?
ஏன் அது இப்படி கொச்சையா பேசுனாங்க?
இப்படி என்னென்ன பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
ஏன் இப்ப அப்படியே உங்க
சென்னாரெட்டி,
என்ன பேசுவாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
இப்போ நான் என்ன கேட்க சார், தப்பா எடுத்துக்க நான் கேட்கறேன் சார்.
சென்னாரெட்டியை பத்தி தெரியுமா உங்களுக்கு?
சென்னாரெட்டி
சார் நான் கேட்கறேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
நீங்க என்ன கேளுங்க, தப்பா இல்லை, நீங்க கேளுங்க.
இப்போ உங்க தலைவி உங்க அதுக்கு அடுத்த இரண்டாம் கட்ட தலைவர்களோட ஒரு 50 நிமிஷம் பேசுறாங்க. அதுக்கு அர்த்தம் நீங்களே உங்க
இல்லை, சென்னாரெட்டி
ஆமா, நான் என்ன தவறா எடுத்துக்கூடாதுன்னு சொல்றேன்.
பாணியில நான் சொல்றேன், தவறா எடுத்துக் கொள்ளக்கூடாது.
அது என்ன ஏன் தவறா எடுத்துக்கிறீங்க?
உங்க வீட்டுல ஒரு உங்க சகோதர சகோதரியோட உங்க மனைவியோ உங்க குழந்தைகளோ பெண் குழந்தைகளோ பெண்ணாரோ யாரோ பேசுறாங்க.
ஏன் ஏன் உங்க மனைவியை சொல்லுங்களா? உங்க மனைவியை சொல்லுங்களா?
உங்க பொண்டாட்டிய சொல்ல, உன் பொண்டாட்டிய
அதான் சொன்னேன், ஏன்
போயா
சொல்லு.
இப்படி பேசலாமா நீங்க?
ஆ, வீட்டில் இருக்கிறவள பேசுற,
ஏன் உன் பொண்டாட்டியை சொல்லு. சும்மா பைத்தி.
இப்படி பேசலாமா நீங்க?
நீ எப்படி
போயா வெளியே.
சரின்னு சொல்றீங்களா?
பேசலாமா? நீ பேசலாமா?
அது சரின்னு சொல்றீங்களா?
நீ என் பொண்டாட்டியை பத்தி பேசலாமா?
ஜெயா டிவி
நீ என் பொண்டாட்டியை பத்தி பேசலாமா?
வெளியே போ.
Prince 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 Prince
Prince Prince Prince
Prince வேலுசாமி, வேலுசாமி, என்னை பொறுத்தவரையில் முதல்வரையோ பிரதமரையோ அவமானப்படுத்த வேண்டும் என்பது எண்ணம் கிடையாது. நான் சொல்லி விவரமாக சொல்லி இருக்கின்றேன், தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று. அதற்கு பிறகும் வேண்டுமென்றே இங்கே வந்து கலாட்டா செய்ய வேண்டும் என்பதற்காக ஜெயா டிவியை சார்ந்தவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தவரையில் பேசும்போது அந்த ஜெயா டிவி நிருபர் என்னுடைய மனைவியை பற்றி, எங்கள் வீட்டில் இருக்கின்ற பெண்களை பற்றி பேசியது, கேவலமாக பேசியது எந்த விதத்தில் நியாயம் என்று நான் கேட்கின்றேன். இன்னும் சொல்ல போனால் நான் ஜெயலலிதாவையும் சோபன் பாபுவையும் பற்றி பேசினேனா? ஜெயலலிதாவையும் சோபன் பாபுவையும் பற்றி நான் பேசினேனா? இல்லை ஜெயலலிதா என்னென்ன செய்தார் முன்பு என்று நான் சொன்னேனா? எதுவுமே இல்லாமல் ஜெயா டிவியை சார்ந்த இந்த நபர் வேண்டுமென்றே இங்கே குழப்பம் விளைவிக்க வேண்டும் என்று பத்திரிகையாளர்கள் நீங்கள் இருக்கின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எந்த கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்வேன் என்பது உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது வேண்டுமென்றே இங்கே வந்து கூச்சல் போட்டு ஒரு நல்ல சுமூக நிலையிலே பத்திரிகையாளருடைய கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இது போன்ற குறும்பு வேலைகள் எல்லாம் செய்வது என்பது மிகவும் தவறு. பத்திரிகையாளர் தர்மத்தை பற்றி ஜெயா டிவிக்காரர் புரிஞ்சு கொள்ள வேண்டும். பத்திரிகையாளர்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கின்றது. ஆனால் என்னை பார்த்து என்னுடைய பொண்டாட்டியை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு உரிமை கிடையாது.